ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
நம்ம வந்து இந்த ராமாயண மகாபாரதம் இதிகாச புராணங்கள்லாம் பேசும்போது முக்கியமாக நம்ம பேசக்கூடியது இந்த தசாவதாரம் அப்படிங்கிறத பற்றி 10 அவதாரங்கள் பற்றி நம்ம பேசுகிறோம். திடீர்னு எனக்கு ஒரு டவுட் வந்தது. நம்ம இப்போ அயோத்தியில் வந்து ராமர் பிராண பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த அந்த சிலாரூபத்தில் முத முதல்ல அந்த ராமரை வந்து பார்க்குறச்ச பின்னாடி தசாவதாரம் போட்டிருக்கு. அதில் தசாவதாரம் போடுறச்ச அப்படியே இந்த பக்கம் வரிசையாக ஒன்று ஒன்றா போட்டு கடைசியில் 10 ராமருடைய இடதுகை பக்கத்தில் கீழே அந்த வில் அம்புக்கு கீழே பார்த்தோம்னா புத்தருடைய படம் இருக்குது. அது வந்து புத்தரை வந்து அந்த ஸ்டேஜில் கொடுக்கும். ஸோ 10 அவதாரங்கள் தான் பின்னாடி அது ஐடியா. அது வந்து எல்லாருடைய ராமர் கிருஷ்ணர் அது 10. ஆனால் கீழே வந்து புத்தர் இருக்குது. இது நம்ம புத்தரை வந்து 10வது அவதாரமாக ஏற்றுக்கலாமா? அது வந்து ராமதாச இதாக அது நார்த்தில் ஏதோ ஒரு பேர் சொல்கிறார், அந்த மாதிரி அவளுடைய வம்சத்தில் வர்றவாள்லாம் அதை எடுத்துக்க. நமக்கு இப்படி ராமானுஜர் எப்படி நம்ம சொல்கிறோமோ அந்த மாதிரி வந்து அங்கே ஒருத்தர் ஒரு பெரிய ஒரு மகான் இருந்திருக்கார், அவருடைய வம்சத்தில் தான் அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறாங்கன்னு. ஸோ புத்தரை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? நமக்கு வந்து கல்கி அவதாரம்னு சொல்கிறோம். நம்ம பார்த்த பழைய படங்கள்லாம் குதிரையில் ஒருத்தர் போயின்னு இருப்பார் அப்படின்னு பார்க்குறோம். இது புத்தர் எடுத்துகிட்டு அந்த புத்தருக்கும் இந்த சனாதன தர்மத்துக்குமான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படிப்பட்டதாக இருக்குது?
இப்போ நீங்க அந்த கேள்வி வச்சபோது வடக்குல ஒரு சம்பிரதாயம் சொன்னால் ராமானந்தின்னு பேர் அந்த சம்பிரதாயத்துக்கு.
ராமானந்தர், ஆமாம் ஆமாம்,
ஸோ அந்த சம்பிரதாயத்தை சார்ந்தவர்கள் பெரும்பாலான ஆச்சாரியவரியர்கள் இந்த கோவில் அமைப்பை பார்த்துக்கிறார். Your question is right. அவதாரங்கள்னா முதல்ல வந்து பெருமாள் மேலேந்து கீழே வருதலுக்கு அவதாரம்னு பேர்.
ஒரு பர்பஸுக்காக
எங்கோ இருப்பவன் ஒரு காரணத்துக்காக, ஒரு ஒப்ஜெக்டிவ்க்காக. அது கிருஷ்ணர் வந்து 4வது அத்தியாயத்துல கீதையில பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாயன்னு 3 ஒப்ஜெக்டிவா எடுக்கிறார்.
விநாசாய
அதுக்கு பகவத் ராமானுஜாச்சாரியர் என்ன பண்றார், வியாக்கியானம் பண்ணும்போது கீதா பாஷ்யத்துல ஒரு சாதாரணப்பட்ட ஒரு கம்சன், ஒரு துரியோதனன், ஒரு ஜராசந்தன், இவனை அழிக்கிறதுக்காக சர்வலோகேஷன் வரணும். இப்போ நம்ம பெருமாள் எல்லாம் சர்வ வல்லமை பொருந்தினவன்னு சொன்னா ரிமோட் கண்ட்ரோல்லையே பண்ணலாமே.
எனக்கு
அதுக்கு மெனக்கெட்டு கோசலைக்கு பிள்ளையா பிறந்து காட்டுல நடந்து சேத்துவை கட்டி அப்புறமா ராவணவதம் பண்ணணும்னு கேட்கிறார். சுலபமா அவர் என்ன சொல்றார், பெருமாளுடைய நோக்கம் வினாசாயச்ச துஷ்கிருதாம் இல்லை, பரித்ராணாய சாதுனாம். ஒரு சபரி தந்த கனி உவந்துன்னு சொன்னா அவள் ஆசிரமத்துக்கு சென்று அவள் கொடுத்த பழத்தை புஜிக்க வேண்டும். ஹனுமானோடு ஒரு மைத்ரி பாவம் கொண்டாட வேண்டும் என்றால் அவனிடத்துக்கு சென்று அவனை அரவணைக்க வேண்டும். ஒரு விதுரனுடைய குடிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவனுடைய இல்லம் சென்று அவன் கொடுத்த பழத்தை புஜிக்க வேண்டும். ஒரு விதுரனோடு பழகுவதற்காக, ஒரு சபரியோடு பழகுவதற்காக, ஒரு ஹனுமானோடு மைத்ரி பாவம் கொண்டாடுவதற்காக மட்டும்தான் அவனுடைய அவதாரம். அதுக்கு அவன் வந்துதான் ஆகணும். வரும்போது இந்த பை ப்ராடக்ட்னு இருக்கு இல்லையா, இப்போ உப்புமா பண்ணும்போது அந்த கேரமலைஸ்ட் போர்ஷன் அந்த வானாலியோட ஒட்டும் பாருங்க, பை ப்ராடக்ட் அது. அதுல வினாசாயச்ச துஷ்கிருதாம் அமையிறது. கம்சனையோ இவனையோ வதம் பண்றதுக்கு பகவான் வரல.
பழகுவதற்கு, பக்தர்களோடு தான் ஒரு கூட்டத்தோடு கூட்டமாய் பழகுவதற்காக தான் வரார். அதுதான் அவதாரம். இந்த அவதாரங்கள் நானாவிதம் பாண்டிஜி, நம் பெரியோர்கள் சொன்னது அசங்கியா, எண்ணிற அடங்காதது. எத்தனையோ அவதாரம், 10 கிடையாது, எக்கச்சக்கமா இருக்கு.
10 கிடையாது,
பாகவத்
பாப்புலராக இருக்கிறது 10, நம்ம பேசுகிறது 10ன்னு புரிஞ்சுக்கலாம்.
வெரி குட். 28 அவதாரங்கள் பாகவதத்திலேயே இருக்கு. இன்னும் நீங்க ஸ்காந்தத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அவதாரம் ஒரு குப்ஜாம்பரம்னு ஒரு அவதாரம் உண்டு. பெருமாள் ஒரு ஒரு நடந்து செல்லக்கூடிய ஒரு யாத்திரிக்கு ரொம்ப வெயிலா இருக்கு, ஐயோ எனக்கு நிழலிலேயே நினைச்ச போது ஒரு மாமரமா வந்தார்னு ஸ்காந்த புராணம் இருக்கு. அது ஒரு அவதாரமா. குப்ஜாம்பரம் பக்கத்துல தாயார் ஒரு சின்ன மரமா வந்தான்னு எங்க ஆச்சாரியன் சொல்லுவார். அதனால ஒரு மரமாகவும் பகவான் அவதாரம் பண்ணியிருக்கார்.
இந்த இடத்துல இன்னொரு கிளாசிஃபிகேஷன் நான் தெரிஞ்சுக்க வருவேன். அம்சம் அப்படிங்கிறதுக்கும் அவதாரங்கிறதுக்குமான வித்தியாசம். இப்போ நம்ம சொன்னீங்க ஆஞ்சநேயர் வந்து ருத்ர அம்சம் அப்படின்னு சொல்லி. ஸோ ருத்ரன் ஆஞ்சநேயராக வந்தது இல்லை, ஆஞ்சநேயர்கிட்ட ருத்ரனுடைய அம்சமும் இருந்ததுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த அம்சங்கள் அண்ட் அவதாரங்களை வச்சு நான் கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்குவேன்.
இந்த அவதாரம்னாலே மேலேந்து கீழே வருதல். ஏஷநாராயண ஸ்ரீமான் அவரே, ஏஷநாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹா நாகபரியங்கமுத்ஸ்ருஜ்ய ஹியாகதோ மதுராம் புரின்னு பிராச்சீன ஸ்லோகம்.
அவரே அவரே
அதே நாராயணன் தான் கண்ணனாக மதுரையில் வந்தார் அப்படிங்கிறது.
நாராயணனே நமக்கேனே நமக்கே.
நாராயணனே இவரா வந்தார். ஆனா அந்த அவதாரங்களை கொஞ்சம் நுட்பமா பார்த்தோம்னா எத்தனையோ அவதாரங்கள், எல்லா காலகட்டத்திலும் அவதாரங்கள், எல்லா விடங்களிலும் அவதாரங்கள், எல்லா இடத்துலையும் எடுத்துப்பார், நிறைய விதத்துல எடுத்திருப்பார், நிறைய எடுத்திருப்பார். இதுல வந்து எதுலேயுமே குறைச்சல் இல்லை. ஆனா இந்த அவதாரங்கள்னு நம்ம பிரிக்கும் போது, ஒரு கிளாசிஃபை பண்ணும்போது நம்ம பெரியோர்கள் பூர்ணாவதாரம்னு சில அவதாரங்கள் எடுக்கிறார். அதாவது பகவானே, இப்போ பிரசித்தமா ராமனோ கண்ணனோ அவரே மனுஷ்யாவதாரம்னு எடுத்த அவதாரங்கள்ல ராமர் கிருஷ்ணர், அதாவது தசரத சுபுத்திரன் ராமனும் வசுதேவருடைய பிள்ளையான வாசுதேவன் கண்ணனும் பூர்ணாவதாரங்கள். பட்டத்ரில் தத்தே பிரத்யக்ர தாரா தர லலிதகலா யாவலி கேலிகாரம் லாவண்ய சேகசாரம் சுகிருதி ஜன திருஷாம் பூர்ண புண்ணியாவதாரம்னு எடுக்கிறார். பூர்ணாவதாரம் புண்ணியாவதாரம் கிருஷ்ணன். அதே மாதிரி தான் ராமர், இதுல சந்தேகமே இல்லை. ஆனா இப்போ நரசிம்மரும் பூர்ணம் தான். ஆனா அந்த பூர்ணாவதாரமாக இருந்தாலும் ஒரு தாயின் கர்ப்பம் வழியா வரல, அவர் ஒரு காரணத்துக்காக வந்தார். ஆ அப்படின்னு ஆச்சரியப்படுறதுக்குள்ள முடிச்சுட்டு போயிட்டார். இப்போ வராகமும் அந்த மாதிரி மின்னல் தான்.
மின்னல் தான்.
அந்த படத்துல ஏதோ மின்னல் வந்துட்டு போமான்னு சொல்ற மாதிரி இப்படி வந்தார், இப்படி போனார். ஆனா மனிதனை போல் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து நமக்காகவே இருந்த அவதாரங்கள் எவ்வளவோ கஷ்டம், நம்மளை விட ஜாஸ்தி கஷ்டப்பட்டிருக்காவா ரெண்டு பேரும், ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம்.
ஆத்துக்காரியை தொலைச்சி சண்டை போட்டு எடுத்து ஓகே.
இதை தவிர்த்து இருக்கக்கூடிய நிறைய அவதாரங்களை நம் பெரியோர்கள்லாம் ஆவேஷ்ய அவதாரங்கள் அல்லது அபூர்ண அவதாரங்கள்னு கொண்டாடுவா. அப்படின்னா என்னன்னா, பெருமாள் பிறக்கல, பெருமாள் அந்த அவதாரம் எடுக்கல, ஏதோ ஒரு ஜீவாத்மாவை தேர்ந்தெடுத்து தன்கிட்ட இருக்கக்கூடிய அபரிமிதமான சக்திகள்ல ஒன்று ரெண்டை தேர்ந்தெடுத்து அந்த ஜீவாத்மாக்கு இன்ஜெக்ட் பண்ணி அனுப்புவார்.
ஆவாகனம் பண்ணிடுறாங்க அவங்க.
ஸோ இப்போ பரசுராமர்லாம் ஆவேஷ்ய அவதாரம் தான். இதை நம்ம பூர்ணாவதாரமாக எடுத்துக்கிறது இல்லை. அதனால தான் பரசுராமருங்கிற அபூர்ணாவதாரத்தை, ஆவேஷ்ய அவதாரத்தை ராமர் அடக்கிவிடுறார், பூர்ணாவதாரம் அடக்கிவிடுறது. பலராமருங்கிற ஆவேஷ்ய அவதாரத்தை தான் கிருஷ்ணாவதாரத்தோட ஒவ்வொரு டிசிஷனும் ஓவர் டர்ன் பண்ணிடுவார் அவர். ஆனா அபூர்ணாவதாரமோ பூர்ணாவதாரமோ மொத்தத்துல அவர்கள் அவதாரம்ங்கிற கேட்டகரியில வந்துடுறா. அதனால தான் பலராமர் அபூர்ணமா இருந்தாலும் அவதாரத்துல வந்துடுவார், ரிஷபநாதர் அபூர்ணமா இருந்தாலும் அவதாரத்துக்குள்ள வந்துடுவார், கபிலவாசுதேவர் அபூர்ணமா இருந்தாலும் அவதாரத்துக்குள்ள வந்துருவார், ராமர் கிருஷ்ணர் பூர்ணமா இருந்தாலும் அவதாரத்துக்குள்ள வந்துருவார்.
அபூர்ணமாக இருந்தாலும் முழுமை இல்லாமல் இருந்தால் புரிஞ்சுக்கலாம்.
பூர்ணத்துவம் இல்லை, அவரே இல்லை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ சில சக்திகள் இவர்கள் கிட்ட இருக்கு.
பரிபூர்ணம்னா கம்ப்ளீட் அப்படின்னு வந்துடுது, ஃபுல்லாக வந்துடுது, 100% வந்துடுது.
கம்ப்ளீட், அவரே அவரே ஒரு பார்ட், ஒரு ஆஸ்பெக்ட்.
இது வந்து ஒரு பார்ட், அது திடீர்னு கூட இருக்கலாம். அது வந்து ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஜெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு திடீர்னு கூட இருக்கலாம். நம்ம வந்து 30 வயசு வரைக்கும் அவருக்கு இல்லாமல் அந்த ஒரு செர்டன் பீரியடில் கூட இருக்கலாம்.
பரசுராமருக்கு அப்படி பொதுவா ஒரு தியரி உண்டு.
எஸ் எஸ் எஸ்
ஏன்னா அவர் வந்து ஆவேஷ்ய அவதாரம்ங்கிறது அந்த ஆஸ்பெக்ட் ஜமதக்னி ரேணுகாக்கு பிள்ளையா இருந்து ராமர் கர்வபங்கம் படுத்துற வரைக்கும் அந்த விஷ்ணுவின் அம்சம் அவர்கிட்ட இருந்தது. அது ஆனோன்னு அதுவும் போயிடுத்து அவர் அதை ஒத்துக்கொண்டு அப்புறம் வந்து தவம் மேற்கொண்டார்னு சரித்திரம். இப்போ இந்த அவதாரங்கள் எண்ணிரடங்காதவை, எல்லா இடத்துலையும் நடந்தவை. அதுல பூர்ணம் அபூர்ணம் எல்லாம் உண்டு. இந்த அவதார வரிசையில ஒரு அவதாரம் புத்தாவதாரம்னு பேர். இப்போ இதுல வந்து கொஞ்சம் நம்ம ஜாகிரதையா புரிஞ்சுக்கணும்.
ஆமாம்
இதுல என்னன்னா, பௌத்தம்ங்கிறது இன்றைய காலகட்டத்தில் ஒரு தனி மதம்.
ஆமாம்
அதை நம்ம கான்ஸ்டிடியூஷனலி ஹிந்துங்கிற வார்த்தைக்குள்ள பௌத்தம் அடங்கிட்டாலும் அது ஒரு தனி மதம். இந்த மதத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கொள்கைகளை ஆதிசங்கரர், ராமானுஜர், வேதாந்த தேசிகர் போல்வார் எதிர்த்தனர்.
ஆ ஆமாம்.
இப்போ
நான் பிரபந்தங்களில் 2-3 வார்த்தை திட்டிலாம் வேறு கேட்டிருக்கேன்.
ஆமாமா, பௌத்தம் அதாவது கலையற கற்றமாந்தர் காண்பரோ கேட்பரோ தாம்னு திருமாலையில புலையரமாகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையற கற்றமாந்தர் காண்பரோ கேட்பரோ தாம்னு ஒரு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாசுரம் உண்டு. திருமழிசை பிரானுடைய பாசுரத்திலையும் வரும், திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரங்கள்லையும் வரும். பொதுவாக என்னன்னா, பௌத்தம் அது ஒரு மதம், தனி மதம். அந்த பௌத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த பௌத்த மதத்தை சார்ந்த அடியவர்கள் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி புத்தா. அந்த புத்தாவை நம்ம ஒரு பக்கம் அவதாரம்ங்கிறோம், அது அபூர்ணமா இருந்துட்டு போறோம், அவதாரம்ங்கிறோம். அதே பௌத்தத்தை சங்கரரும் ராமானுஜரும் தேசிகரும் எதிர்த்தாருங்கிறோம். இது ஒரே குழப்படி தான். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு மதம் கிறிஸ்டலைஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் பாண்டிஜி.
அந்த இன்றைய காலகட்டத்தில் பௌத்த மதம், ஒரு 500 BCEல இருந்த பௌத்த மதம், இதெல்லாம் லாஸ்ட் புத்தா. அதாவது இந்த 500 BCE, 500 BCE to 600 BCEல இருந்த புத்தாக்கு தான் சித்தார்த்த கௌதமர்னு பேரு. லும்பினிங்கிற ஒரு ஊர்ல பிறந்து வளர்ந்து கயாங்கிற க்ஷேத்திரத்துல அவர் முழுமைத்துவம், அதுக்கு வந்து நேபாள் அந்த இடத்துல இருந்து இன்னைக்கும் நம்ம கவர்மெண்ட் வந்து புத்திஸ்ட் சர்க்கியூட்லாம் போடுறா, புத்தா சர்க்கியூட் அப்.
நேபாள், யூபி, பீகார், அந்த ஆமாம், புத்தா சர்க்கிட் ஃபுல்லாக இருக்குது. பீகார், யூபி எல்லாம் சேர்ந்ததாக இருக்குது.
அப்புறம் அவருடைய அந்த ரெலிக்ஸ்ன்னு சொல்லுவா, அவருடைய ரிமைன்ஸ்லாம் பல்லு இப்போ கண்டின்னு ஒரு இடத்துல ஸ்ரீலங்கால இருக்கு, அந்த மாதிரி. இப்போ அவர் தான் லேட்டஸ்ட் புத்தா. இது சரித்திர புத்தா. சரித்திர புத்தான்னா நமக்கு ஓரளவுக்கு சான்றுகள் கிடைக்கக்கூடிய சமயத்தில் இருக்கக்கூடிய புத்தா. ஆனா பௌத்த மத துள்ளியே, நான் சனாதன தர்மத்திலேன்னு சொல்ல, பௌத்த மத துள்ளியே அந்த பௌத்த வித்வான்கள் நம்புவது புத்தாங்கிறது ஒருவர் அல்ல, வெவ்வேறு காலகட்டங்களில் நிறைய புத்தா இருந்தா. அப்ப புத்தாங்கிறது ஒரு பட்டம். எப்படி ஜனகங்கிறது ஒரு பட்டமோ, இந்திரங்கிறது ஒரு பட்டமோ, பிரம்மாங்கிறது ஒரு பட்டமோ, அந்த மாதிரி புத்தாங்கிறது ஒரு பட்டம்.
இந்திரன்கிறது ஒரு
எவன் ஒருவன் இந்த இந்த கொள்கைகளை தான் நம்பி பிறரையும் நம்ப வைத்து அதை பரப்பி வருகின்றானோ அவருக்கு எல்லோரும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு பட்டம் புத்தா.
பட்டமா பதவியா சுவாமி?
பதவின்னு வச்சுக்க முடியாது.
பட்டம்.
பதவினா
அப்போ இந்திரன்கிறது ஒரு பதவி ஆயிடுது. If I am not, நான்
பதவி ஆயிடுறது. ஆனா இப்ப புத்தால வந்து see he is not in an administrative position.
அது many Buddhas can be there. ஒரே நேரத்தில் 5-6 புத்தா இருந்திருக்க முடியும்.
இல்ல, ஒரே சமயத்துல இருந்திருக்க முடியாது. அது வந்து ஒரு சமயத்துக்கு
ஒரு சமயத்துக்கு ஒரு புத்தா. இதற்கு முன்னாடி அவர் புத்தர், அதற்கு முன்னாடி அவர் புத்தர், இதற்கு பின்னாடி இவர் புத்தர்.
அவர் புத்தர். அண்ட் அதுல வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் பீரியட் இருந்தா மாதிரி தெரியல பாண்டேஜி. இப்போ 10 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு புத்தா வரணும் அப்படி இல்லை. லேட்டஸ்ட் புத்தா இவர். பௌத்த மதத்துல இன்னும் 4 புத்தாக்கள் இருந்தான்னு நம்புறா.
இப்போ நம்ம வந்து சீரடி சாய்பாபா, அப்புறம் அதே பேரோடைய புட்டபர்த்தி சாய்பாபா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ரெண்டு, ஒரு இவா ஒரு சாய்பாபான்னு கருதுறா, அவர் ஒரு சாய்பாபான்னு கருதுறா, இடம் வேற சொல்லி சொல்கிறாவா.
ஆமா ஆமா. இப்போ நீங்க சாய்பாபா சுவாமியை பத்தி சொன்னதுனால நான் சொல்றேன். இப்போ புட்டபர்த்தி பாபா ஃபாலோவர்ஸ் எல்லாருமே இவர் பாபான்னு நம்புறா. ஆனா ஷிரடி ஃபாலோவர்ஸ் வந்து இவர் தான் அவர் தான் இவர் தான் அடுத்தவரா வந்தார்னு நம்புவாளான்னு எனக்கு தெரியல.
சீரடி இல்லாமல் அதான் நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு கிறிஸ்டல் ஆன பிறகு பிற்காலத்தில் அது வரலாம்.
ஆனா இங்க பௌத்தத்துல அப்படி இல்லை,
அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரே நேம், நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்லும்போது ஒரே நேமில் இவரும் சாய்பாபா, இவரும் சாய்பாபானா நீங்கள் புட்டபர்த்தியோ சீரடியோ சொல்ல வேண்டியிருக்கு, சீரடி பாபான்னு சொல்ல வேண்டியிருக்கு, இல்லாட்டி புட்டபர்த்தி பாபான்னு சொல்ல வேண்டியிருக்கு.
பிற்காலத்துல வரலாம்,
எந்த பாபான்னு அது மாதிரி நீங்கள் சொல்கிறது வந்து புத்தருங்கிறது ஒரு வேறு வேறு காலகட்டத்தில் இருந்துகிட்டே இருந்திருக்கலாம்.
காலகட்டத்துல இருந்திருக்கா.
நம்ம பேசுகிறது வந்து சித்தார்த்த கௌதம புத்தரை பற்றி பேசுகிறோம்.
சித்தார்த்த கௌதம புத்தர் தான் நமக்கு ஹிஸ்டாரிக்கலி கிடைக்கக்கூடிய புத்தர். அசோக மன்னன், இதெல்லாம் அந்த மகாவீரர், இவாள்லாம் அந்த 600 500 400 BC அந்த ஒரு ப்ரூவன் ஹிஸ்டரியா இருக்கு.
இல்லை ப்ரூவன் ஹிஸ்டரியாக இருக்கு.
ஆனா நம்பிக்கையின் அடிப்படையில் பிராச்சீன புத்தாக்கள் இருந்தா. அதுல ஒரு புத்தர் ராமருக்கும் முன்னாடி இருந்தவர்.
அந்த ராமருக்கு முன்னாடி இருந்த புத்தர் எப்படி தெரியறதுன்னா விஷ்ணு புராணம். இந்த விஷ்ணு புராணத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, எத்தனையோ புராணங்கள் இருக்கு, எல்லா புராணத்துக்குமே ஒரு மகத்துவம் உண்டு. விஷ்ணு புராணத்துக்கு என்னன்னா, இது ரொம்ப ஆதாரமான ஒரு புராணம். அத்வைத சித்தாந்தம், விசிஷ்டாத்வைத சித்தாந்தம், மத்வ சித்தாந்தம், அதாவது வந்து தத்துவவாதம்னு சொல்லுவா. இது மூணுத்துலையுமே விஷ்ணு புராணத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பா. அதுல நாலாவது அம்சத்துல அடியனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் புத்தரை பத்தி சொல்லியிருக்கா. இந்த புத்தர் எப்படி இருப்பார்னா, இப்போ நம்ம 5வது நூற்றாண்டு அந்த புத்தா மாதிரி இருக்க மாட்டார். பெரிய தொந்தி இருக்குமா அவருக்கு, மொட்டை தலையா, அழகான கண்களாம். அதாவது அவர் கண்ணை பார்த்தாலே அவர் ஈர்ப்பு சக்தி இருக்கும், அவ்வளவு அழகான கண்கள். பேச்சு அவ்வளவு நல்லா பேசுவாராம். அதாவது வந்து நம்பிக்கை இருக்கக்கூடியவனுக்கும் நாளைக்கு நம்பிக்கை இருக்காது பகவான் மேல.
சாரு வாகனம்.
சாருவாக் அவ்வளோ நல்லா பேசுவார். கையில வந்து ஸ்ருங்கி, அதாவது மயில் பீலியினால் ஆக்கப்பட்ட ஒரு ஃபேனை கூடவே வச்சுருப்பார், ஸ்ருங்கின்னு பேர். அதனாலதான் அந்த விஷ்ணு புராணத்துல சொல்றா, இவர் வந்து ஒரு முண்டனம் பண்ணிட்டு இருப்பார், இவர் பெரிய தொந்தியோட இருப்பார், ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பார். ஸோ இதை தான் நம்ம இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் லாஃபிங் புத்தான்னு ஒன்று இருக்கு பாருங்க. நான் எல்லா இந்த சைனீஸ்லாம் வச்சுப்பா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருந்திருப்பார் அவர். அவர் வெவ்வேறு இடங்களாக சென்று அந்த கொள்கைகளை பரப்பி கொண்டு வந்தார். இது ராமருக்கும் முன்னாடி நடந்திருக்குன்னு விஷ்ணு புராண வாக்கியம். இப்போ இது நமக்கு எப்படி தெரியுதுன்னா, இதே ராமாயணத்துல ஜாபாலி நாஸ்திக மதத்தை பத்தி பேசும்போது ராமர்கிட்ட அப்போ புத்தஹா சோரஹான்னு அடுத்தடுத்த வார்த்தையை சொல்றார். புத்தஹான்னு ஒரு வார்த்தை வருது. இதே மாதிரி தானே திருடனை போல் அவன் வந்து அபகரித்து விடுவான் நம் மதத்தின் கொள்கைகளை அப்படிங்கிற இடத்துல புத்தஹான்னு ஒரு வார்த்தை பிரயோகம் இருக்கு. அதுக்கெல்லாம் நிறைய பேர் ஸ்ரீனிவாச ஐயங்கார்னு ஒருத்தர் ரிசர்ச் பண்ணி எழுதியிருக்கார், வியாக்கியாத்தாக்கள் கோவிந்தராஜர், கௌஷிக கோவிந்தராஜர் எடுத்திருக்கார். இது ஒரு புத்தா. அப்போ there was a Buddha pre Rama, ராமருக்கும் முன்னாடி ஒருத்தர் இருந்தார். ராமருக்கும்
இந்த புத்தகா சோரகாங்கிற அந்த பிரயோகம் வந்து புத்தர் அபகரித்து கொண்டதை போல அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா?
அதாவது வந்து அதாவது இதை நம்ம வந்து சித்தாந்த ரீதியில ஒரு சண்டைன்னு பார்க்கணும் பாண்டேஜி. சனாதன தர்மத்துல இருக்கக்கூடிய பல கருத்துக்களை அந்த காலத்துல புத்தர் அதற்கு எதிர்த்து செயல்பட்டார் அப்படின்னா,
ஆமாம். ஒவ்வொரு பீரியட்லையுமே ஒன்று டாமினண்ட்டாக இருந்தது பார்த்தோம். ஒரு சமயத்தில் சைவம் இருந்தது, ஒரு சமயத்தில் வைணவம் இருந்தது, ஒரு சமயத்தில் சமணம் இருந்தது, ஒரு சமயத்தில் புத்தம் இருந்தது. இந்தியாவிலே நம்ம பார்த்துருக்கோம், தெற்க வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். மதுரையில் சில இடங்களில் சமண படுகைகள் பார்க்குறோம், புத்தருக்கான இடங்கள் பார்க்குறோம். ஸோ ஒன்றும் டாமினண்ட்டாக இருந்தது. அதுபோல் இந்த இடத்துல வந்து இந்த சனாதனத்தை எப்படி பௌத்தம் வந்து டாமினேட் பண்ணிச்சோ அந்த சென்ஸில் புரிஞ்சுக்கலாமாங்கிறது.
டாமினேட்டுங்கிறத விட அப்போ ஹிஸ்டாரிக்கலி டாமினேஷனுங்கிறத விட எப்படி தர்மத்தின் கருத்துக்களை திரித்து சொன்னார்கள் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணி சொன்னது விதத்தை பார்க்கலாம். ஸோ அப்போ புத்தகாங்கிறது ராமருக்கும் முன்னாடி ஒரு புத்தர் இருந்தார்.
ரெஃபர் பண்ணி சொல்கிற அளவுக்கு முன்னாடி ஒன்று இருந்ததில்லை அப்படின்னு அவருக்கு. ஏன்னா அது ராமருக்கும் புரியணும், இவருக்கும் புரியணும்.
அவர் சொல்றார்.
அது
ஏன்னா அந்த இப்போ வந்து அது பிரசித்தமாக இருந்திருக்கு.
அப்புறம் வந்த புத்தாக்கள் ஒருவேளை ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் நடுவில் ஒரு 2-3 புத்தாக்கள் வந்திருக்கலாம். அப்புறம் இப்போ ஒரு 2500 வருஷத்துல ஒரு புத்தா வந்திருக்கார். ஸோ புத்தாங்கிறதே வந்து it has been a concept. சில சில லட்சணங்கள் இருக்கு பௌத்த மதத்துக்கு. சர்வம் ஸ்வலக்ஷணம் ஸ்வலக்ஷணம், சர்வம் சூன்யம் சூன்யம், சர்வம் க்ஷணிகம் க்ஷணிகம், அதாவது எல்லாமே மொமெண்டரி தான். இந்த மாதிரி சில கொள்கைகள் உண்டு. இந்த கொள்கைகளை யார் ரொம்ப விஸ்தீரணமா பரப்புறாளோ அவர்களுடைய தொண்டர்கள் சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு பதவி, ஒரு பட்டமோ எப்படி நீங்க வேணாலும் வச்சுங்கோ, அது வந்து புத்தான்னு பேர். அதுல ஒரு ராமருக்கு முன்னாடி ஒரு புத்தா இருந்தார். ஆனா அந்த புத்தா இந்த இப்படியே ரொம்ப மெடிடேட்டிவ் புத்தா இல்லை, கொஞ்சம் லாஃபிங் புத்தா மாதிரி இருப்பார். அதனால தான் என்னவோ இந்த நீங்க ராம ஜென்ம பூமியில வந்து புத்தரை வச்சு பண்ணியிருக்கிறதா வச்சுக்கலாம்,
ராமானந்த அந்த அந்த ராமானந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணுறவா.
ஃபாலோ பண்றவா. ஆனா அந்த புத்தா வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருந்தார். இதுல என்ன இதுல ஒரு விஷயத்தை நான் இந்த லூப்பை க்ளோஸ் பண்ணி விடுறேன். பெருமாளே, அதாவது பெருமாளுடைய அபராவதாரமா ஆவேசாவதாரமா அம்சாவதாரமா புத்தா இருந்தாலும் பெருமாளே புத்தராக வந்து வேதத்துக்கு விருத்தமா சில கருத்துக்களை சொன்னால் நம் ஆச்சாரியர்கள் எதிர்ப்பார்கள். ஏனெனில் குற்றம் குற்றமே தான்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம்,
ஏன்னா நம் சனாதன தர்மத்தில், நம் ஹிந்து மதத்தில் வேதங்கள்ங்கிறது அடிப்படை தரும். இதுல வந்து எனக்கு சில வரிகள் பிடிச்சிருக்கு, சில வரிகள் பிடிக்கல, இதை நான் ஏத்துப்பேன், இதை நான் ஏத்துக்க மாட்டேன், இது இன்னைக்கு பொருந்தாது.
இது இன்னைக்கு பொருந்தாது,
பிரக்ஷிப்தம் பிரக்ஷிப்தம்னு அந்த காலத்தை அடிக்கடி ஒரு வாதம் வைப்பா, இதை தள்ளி வச்சுடலாம், இது வேண்டாம், இது இடையில சேர்த்திருக்கா, இதெல்லாம் எதுவுமே நம்ம ஆச்சாரியர்கள் ஒத்துக்க மாட்டா. வேதம்ங்கிறது அடிப்படை. இதை எதிர்த்து நீ பேசினாலும் தவறுதான், அவர்களே பேசினாலும் தவறுதான், பெருமாளே பேசினாலும் தப்பு தான்.
பெருமாளே போய்
ஆனா இப்ப பெருமாள் பேசிவிட்டாருங்கிறதுக்காக அவரது ஒரு அவதாரம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கு எப்படி அர்த்தம் சொல்லுவான்னா, பின்ன எதுக்கு பெருமாள் இதை பண்ணணும்? பெருமாளுக்கோ தெரியறது வேற வேறு.
ஒரு டிபேட் கிரியேட் பண்ணுறதுக்கா
எக்ஸாக்ட்லி. அது என்னன்னா, ஒரு ருட்டீனா ஒரு ப்ராசஸ் பெயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க,
ஒரு இடத்துல மழுங்கிரும். அது எந்த ஒரு புது கிரியேஷனும் இல்லாமல் ஒரு இன்னோவேஷன்.
ஒரு டிஸ்ரப்ஷன்னு சொல்லுவா இங்கிலீஷ்ல. How do you disrupt? ஒரு பெருமாளே வந்து இல்லப்பா வேதம் தப்புன்னு சொல்லிட்டா உடனே ஒரு படையே கிளம்பிடும், இல்லை நான் ப்ரூவ் பண்றேன்னு. அப்பதான் அந்த தர்மத்தில் ஒரு ரெவல்யூஷன் வரும்,
அது வந்து பெரியவா சொன்னாங்கிறக்காக மட்டுமே நம்பிட்டு போகிற ஒரு குரூப்பை தாண்டி அதை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்குமான ஒரு குரூப்பும் கிளம்பும். அது வந்து எப்படி இதை நம்ம ஏற்றுக்கணும்னு சொல்லி லாஜிக்கலாக, ஃபேக்சுவலாக, ஹிஸ்டாரிக்கலாக எடுத்துக்கிறதுக்கான ஒரு குரூப் வரும்.
குரூப்பு வரும்.
அது வந்து இந்த டிஸ்ரப்ஷன் வரும்போது தான் நடக்கும்.
ஆமா, அந்த மாதிரி சில மதிகளை குழப்ப வேண்டும் என்பதற்காக அப்படின்னு சில சில கொள்கைகள் எடுக்கிறா. அதை பராசர பட்டர், ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மகனீயர், ராமானுஜருக்கு ஒரு பெரிய அனுகிரகத்தை பெற்றவர் அவர். பராசர பட்டர் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு ஒரு பாஷ்யம் எழுதியிருக்கார், பகவத் குண தர்ப்பணம்னு பேர். அதுல கிட்டத்தட்ட 10-11 நாமாக்கள் புத்தரை பத்தி சொல்றதுங்கிறா.
ஓ,
ஏன்னா இப்ப நீங்க கேட்டல் இல்லையா, ராமர் காலத்துல புத்தர் இருந்தாரான்னா சொன்னா ராமருக்கு முன்னாடி புத்தா இருந்தார்.
முன்னாடி இருந்திருக்கு.
பீஷ்மர் எடுக்கிறார் எங்கன்னா ரத்னநாபகா, சுலோச்சனஹா, அர்க்கஹா, இந்த மாதிரி சப்தங்கள்லாம் நாமாக்கள்லாம் சஹஸ்ரநாமத்துல புத்தரை தான் சொல்றதாம் அப்படின்னு பராசர பட்டர் எடுத்திருக்கார். அகோபில மட்டத்துல மூர்தாபிஷிக்தரா இருந்தார் முதல்ல ஆச்சாரியன் ஆதிவன் ஷடகோபன்னு பேர். அவர் கீழே சமாஸ்ரயண பரண்யாசாதிகளை செய்தவர் தான் ஒரு பெரிய தெலுங்கு பொயட் அன்னமாச்சாரியர்னு பேர். அவர் சொல்றார், தாருண புத்த கலிகி தசவித அவதார. தாருண புத்த கலிகி, புத்தர் எடுக்கிறார். 1000 வருஷத்துக்கு முன்னாடி புருஷோத்தம கஷேத்திரம் புரியில வாழ்ந்த ஜெயதேவர் அஷ்டபதியில பிரளய பயோதி ஜலே கேசவாங்கிற இடத்துல புத்த சரீரன்னு எடுக்கிறார். அதனால ஜெயதேவர் எடுத்திருக்கார், பட்டர் எடுத்திருக்கார், அன்னமாச்சாரியர் எடுத்திருக்கார், விஷ்ணு புராணம் எடுத்திருக்கு, புத்தகாங்கிற சப்தம் ராமாயணத்துல வந்திருக்கு. So Buddha is many Buddhas, one Buddha predated Rama. அதனால நாம் அதே சமயத்துல புத்தா சொன்ன கருத்துக்கள் எல்லாமே வேத விரோதமா இருந்ததுனால நம்ம ஆச்சாரியர்கள் எதிர்த்தார்கள். அவர் ஒரு அவதாரம் தான், அவர் கொள்கை எங்களுக்கு உகந்ததல்ல. ரெண்டும் ஒத்துண்டா. அவர் ஒரு அவதாரம் தான், ஆனா அவர் கொள்கை எங்களுக்கு உகந்ததல்ல.
இதில் சின்னதாக நான் ஒரு வடக்கு தெற்கு ஒரு ஸ்பிளிட் ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு பார்க்குறேன்.
ம் ம்
நம்ம வந்து இன்றைக்கும் இருக்கும்போது பார்க்கும்போது நம்முடைய கோயில்கள்லாம் வந்து ரொம்ப பிராச்சீனமான கோயில்கள். அதாவது பிரிட்டிஷ் பீரியடு, முகல் பீரியடு மாதிரி பல காரணங்களால் நம்ம துவாரகாயிலேருந்து காசியிலேருந்து நம்ம நிறையா இடுக்கி கட்டு திரும்பி. ஆனால் இங்கே வந்து அந்த அளவுக்கு சேதம் வரல. ஏன்னா அவ்வளோ தூரம் உள்ளே வரல, டவுன் சவுத்துக்குள்ளே வரலங்கிறனால நமக்கு தப்பிச்சு. ஸோ ஆகமங்கள் மாதிரியான விஷயங்களும் நமக்கு வந்து பிராச்சீனமாக ரொம்ப காலமாகவே நம்மகிட்ட இருக்குது. கோயில்கள் எப்படி அமைக்கப்படணுங்கிறது, அந்த உள்ளே இருக்கக்கூடிய சிலாமூர்த்தி எப்படி இருக்கணும், இது எல்லாமே நம்ம பழசில் இருக்குது. அப்போ நம்ம ஊரில் இந்த புத்திசம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை. இது மாதிரியான ஒரு மருவி வந்ததுனால அந்த நார்த்தில் இருக்கக்கூடிய இந்த ராமானந்த வழியில் வந்தவா எல்லாருமே அந்த ஒரு சமரசத்துக்கு போயிட்டான்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே வந்து வெகமெண்ட்டாக இருக்கக்கூடிய நீங்களே சொன்னது போல் நம்ம ராமானுஜாச்சாரியார்லேருந்து ஆழ்வார்கள் அடியார்லேருந்து எல்லாருமே வந்து இல்லைன்னு சொல்லி திட்டுற மாதிரியான விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம். அங்கே வந்து ஒரு நார்த்தில் வந்து ஒரு மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஓகே அவரும் தான் இருந்தார் அப்படின்னு நம்ம வந்து ஒரு உள்ள இது இந்த நார்த்து சவுத்து இந்த ஒரு காரணமாக இருக்கமா
பராசர பட்டர் வியாக்கியானம் பண்ணவர். புத்தாவுடைய அவதாரங்களை பத்தி சில நாமாக்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல இருக்குன்னு சொன்னவர், ஸ்ரீரங்கத்துல வாழ்ந்தவர்.
சொன்ன
அன்னமாச்சாரியர் தெலுங்கு பேசினவர், ஆந்திர மாநிலத்துல வாழ்ந்தவர்.
திராவிட தேசம்.
திராவிட தேசம் எல்லாமே, ஏன்னா பஞ்ச மொழிகளை பேசக்கூடிய இடம்தான் திராவிடம்னு எடுக்கிறோம் இல்லையா, வாழ்ந்தவர். பௌத்த மதத்தில் இருக்கக்கூடிய கொள்கைகளை நான் எதிர்க்கிறேன், ஏன் எதிர்க்கிறேன்னு வியாக்கியானம் பண்ண ஆதிசங்கரர் கேரளாவை சார்ந்தவர். ஏன் எதிர்க்கிறேன்னு சொல்லக்கூடிய ராமானுஜரோ தேசிகனோ தமிழகத்தை சார்ந்தவர்கள். அதனால இதுல நார்த் சவுத் டிவைட் அவ்வளோ இல்லை. அது என்ன ஆயிடுத்துன்னா, அவதாரங்கள் ரொம்ப பிரசித்தமான அவதாரங்கள் வடக்குல அமைஞ்சுடுத்து.
பிரசித்தமாக தர்மத்துக்காக சித்தாந்தத்தை கொண்டு வந்த ஃபிலாசபர்ஸ்லாம் சவுத்தில் அமைஞ்சுட்டான். இன்னும் அந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் ஆயிடுது. அப்புறம் நிறைய அந்த காலத்தில் பௌத்த படுக்கைகள்லாம் தமிழகத்திலையும் இப்போ அமராவதின்னு சொல்கிறோம் இல்லையா, அக்காலத்தில் அமராவதி, நாகார்ஜுனா இவாள்லாம் வந்து பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் தான். அடியேனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் 108 திவ்யதேசங்களில் பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம்னு இருக்கு. திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி, கண்ணன் கபிஸ்தலம், திருக்கோவலூர். அதில் வந்து திருக்கோவலூர் நடுநாட்டு திவ்யதேசம், பாக்கி நாலுமே சோழ நாட்டு திவ்யதேசங்கள். அதில் திருக்கண்ணமங்கை அங்கே வந்து பெரும்புறக்கடல்னு பேர், பெருமாளுக்கு பக்தவத்சலன்னு பேர், தாயாருக்கு அபிஷேகவல்லின்னு பேர். அடியேனுக்கு ஞாபகம் இருக்கும் வரை, தவறாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் யார் வேணாலும் எழுதலாம், திருக்கண்ணமங்கையில் புத்தாவுடைய ஸ்கல்ப்சரே வால்ல இருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருக்கண்ணமங்கையில். ஸோ இந்த மாதிரி
ரெண்டுமே நார்த் சவுத் இல்லாமல் எல்லாரும் ஏற்போரும் இருக்கிறாங்க, மறுப்போரும் இருக்கிறாங்க.
இப்போ வந்து ஆப்கானிஸ்தானில் தாலிபான் வந்த உடனே ஃபர்ஸ்ட் அவர்கள் உடைத்ததே அந்த முன்னாடி இருந்த அந்த புத்தாவோட ஸ்டாச்சூஸ் தான்.
ப்ரீவியஸ் ரிஜிமில் புத்தா ஸ்டாச்சுஸ் தான் ப்ரீவியஸ் ரிஜிமில்.
அதே மாதிரி இதில் கம்போடியாவில் ரொம்ப வசத்தியாக கொண்டாடக்கூடிய அங்கோர் what, அதுதான் பரமவிஷ்ணு லோகான்னு பேர் கல்வெட்டில். அது வந்து 12, 13வது நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோவில். அந்த கோவிலில் இருந்த பெருமாள் அஷ்டபுஜ விஷ்ணு. அந்த அஷ்டபுஜ விஷ்ணுவினுடைய சிலையை ஒரு 16வது நூற்றாண்டில் வந்த பௌத்தர்கள் பெருமாளுடைய சிரத்தை எடுத்துட்டு புத்தாவோட தலையை வச்சா அப்படின்னு அங்கே கிளீனாக அது வந்து proven fact. So Buddhism spread far and wide. But ஆனால் பாரத தேசத்தில் அதனுடைய குரோத்தை ஓரளவுக்கு அடி கொடுத்தவர் சங்கரர் அண்ட் ராமானுஜர்.